என்னது 234 தொகுதியிலையும் விஜய் தான் போட்டியிட போறாரா? ஆமாங்க, இப்படி தாங்க இன்னைக்கு விஜய் வந்து மாநாட்டில் பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல அவரோட ஸ்பீச்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மதுரையில தவெக கட்சியோட இரண்டாவது மாநாடு வந்து நடந்துச்சு. இந்த மாநாட்டில் விஜய் என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சுங்க. வழக்கம் போல ராம் பார்க்கல அவரோட ரசிகர்கள் கூடலாம் வந்து நடந்து வந்தாரு. வந்த மனுஷன் இவரோட ஸ்பீச்ல ஸ்டார்டிங்ல என்ன சொன்னார் அப்படின்னா, இதோ பாருங்க, சிங்கம் வந்து சும்மா சும்மாலாம் வெளியே வராது. சிங்கத்தோட வேலை வேட்டையாடும் போது வெளியே வர்றது மட்டும்தான். இரைய தேடி மட்டும்தான் சிங்கம் வந்து வெளியே வரும். சும்மா சும்மாலாம் சிங்கம் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்காது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாருங்க. இப்ப இது எதுக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். சும்மா சும்மா விஜய் அவர்கள் எதுக்குமே வெளியே வர மாட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸே பண்றாரு அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா? அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவாரா சொல்லிக்கிறாருங்க. ஆனா அவருக்கு தெரியாது போல, இப்ப சிங்கத்தை வந்து காட்டோட ராஜான்னு சொல்லி அங்க உள்ள விலங்குகள் எதுவும் தேர்ந்தெடுக்கிறது இல்ல. சிங்கமா ஒரு வட்டத்தை போட்டுட்டு நான் தான்ப்பா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரிதான் விஜய் அவர்களும் தான் தான் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவரா சொல்லிட்டு இருக்காரு போல. இது காட்டுல வேட்டையாடுறதுக்கு வேணா ஒத்து வரும், அரசியல்ல ஓட்டு வாங்குறதுக்கெல்லாம் ஒத்தே வராதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜய் அவர்கள் பாஜக திமுக ரெண்டு கட்சிகளையுமே பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருங்க. இவர் எப்பயுமே இந்த ரெண்டு கட்சிகளை விமர்சனம் பண்றதை பத்தி நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டு கட்சிகளையும் ஒன்று பாசிச கட்சி, ஒன்று பாய்சன் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இதோட நிறுத்தாம இன்னைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விஜய் அவர்கள் ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. நீங்களா உங்களை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டீங்க, 1000 ரூபா கொடுத்தா மட்டும் போதுமா அங்கிள்? பெண்கள் எல்லாம் எவ்வளோ பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா அங்கிள்? எப்ப அங்கிள் இதெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு இந்த மாதிரி அவரோட ஸ்பீச்ல கிட்டத்தட்ட ஒரு 50 அங்கிள் வந்து போட்டிருப்பாருங்க. இது மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. என்னதான் விஜய் அவர்களுக்கும் தமிழக முதல்வருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு முதல்வருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணுமா இல்லையா? விமர்சனம் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுக்குன்னு இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுவாங்க? அந்த அளவுக்கு விஜய் அவர்களோட விமர்சனம் ரொம்ப மோசமா தாங்க வந்துருந்துச்சு. இப்ப இது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் நான் என்ன மானாவை பிடுங்கவா வந்திருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காருங்க. இப்ப இதுதாங்க நமக்கு வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர் சினிமால வேணா பேசலாம், ஆனா ஒரு அரசியல்வாதின்னு வந்துட்டா ரொம்ப வந்து அவர் பேசுற வார்த்தைகளை கவனமா வந்து பார்த்துக்கணும். எப்படி வந்து பொறுப்பற்றத்தனமா இந்த மாதிரி பேசலாம் அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. அதனால விமர்சனம் வைக்கிறது தப்பு இல்லை, இந்த மாதிரி மோசமான விமர்சனங்கள் வைக்கிறார் பாத்தீங்களா, இதுல இருந்தே தெரியுது விஜய் அவர்கள் அரசியல்ல இன்னும் நிறைய வளரணும், இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவா தோணுதுங்க. இதெல்லாம் விட விஜய் அவர்கள் கடைசியா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா, நான் இன்னைக்கு உங்களுக்கு வேட்பாளர் பட்டியலை வந்து அனௌன்ஸ் பண்ண போறேன்னு சொன்னாருங்க. இதை வந்து கேட்டவுடனே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் ஆச்சரியமா பார்த்தா ஒவ்வொரு தொகுதி பேரை சொல்லி விஜய் விஜய்ன்னு சொன்னாருங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, நான் வந்து எல்லா இடத்துலையுமே போட்டியிட போறதில்ல, உங்களை மாதிரி தொண்டர்கள் தான் எல்லா இடத்துலையும் போட்டியிட போறாங்க. அதனால நீங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போடும்போது என்னோட மூஞ்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்காண்டி அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இது மூலமா ஒரு விஷயத்த அவரே ஒத்துக்கிட்டாருங்க. இதோ பாருங்கப்பா, எங்க கட்சியில நான் பெரிய கட்டமைப்பு கிடையாது, அதனால நான் யாரையாவது பார்த்து நிக்க வைக்கிறேன், அவங்களுக்கு எனக்காண்டி ஓட்டு போடுங்க, என்னோட மூஞ்சியை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னா விஜய் அவர்கள் சொல்லாம சொல்லியிருக்காரு. சரி, விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி அவரோட ஃபேஸுக்காண்டி அவர் யாரெல்லாம் நிக்க வைக்கிறாரோ அவருக்கெல்லாம் ஓட்டு போடுவோன்னே வச்சுக்குவோம். ஆனா நம்ம தொகுதியில ஏதாவது ஒரு பிரச்சனை, பைப்ல தண்ணி வரல அப்படின்னா நம்ம போய் யாரை கேட்க முடியும்? விஜய் அவர்களை போய் கேட்கலாமா? இவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னா இவர் பனையூர்ல பெரிய கதவை போட்டு உட்காந்துருப்பாரு. இவர்கிட்ட போய் கதவை தட்டி சும்மா சும்மா கேட்க முடியுமா? அதனால மக்கள் ஓட்டு போடும்போது இதெல்லாம் யோசிப்பாங்களா இல்லையா? ஒட்டு மொத்தத்துல விஜய் அவர்களோட ஸ்பீச்சை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு மாநாடு மாதிரியே ஃபீலிங் வந்து இல்லைங்க, ஒரு இசை வெளியீட்டு விழா பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்து இருந்துச்சு. விஜய் அவர்கள் இந்த மாதிரி பேசுறது சினிமாவுக்கு வேணா செட் ஆகுமே தவிர அரசியலுக்கெல்லாம் கண்டிப்பா செட் ஆகவே ஆகாதுங்க. ஏன்னா சினிமாவில் வேணா ஒரு ஹீரோ வச்சு பாருங்க இது யார் தெரியும்ல எங்களோட தலைவர், பார்த்தீங்களா எங்க தலைவர் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே இல்லாம படத்தை ஓட வச்சிடலாம். ஆனா அரசியல்ல இந்த மாதிரி பேசி பேசி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாதுங்க. இந்த மாதிரி பேசும்போது இதை மாசு நினைச்சு அவரோட ரசிகர்கள் வேணா ஓட்டு போடுவாங்களே தவிர சாதாரண மக்கள் கொஞ்சம் யோசிக்கதாங்க வந்து செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்கள் கொடுத்த இன்னைக்கு ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.